ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். மட்டன் பிரியாணி சீரக சம்பா ரைஸில் எப்படி செய்கிறது பார்க்கலாமாங்க. பாருங்க, இப்படி ரெடியாக இருக்குது. இது எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன், பார்க்கலாம் வாங்க. கடைசி வரல ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு பிரியாணி இலை, 10 பட்டை, 10 கிராம்பு, 10 ஏலக்காய், அதுக்கப்புறம் சோம்பு, கசகசா எல்லாமே போட்டிருக்கு. இதெல்லாம் வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி மசாலா அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இஞ்சி எடுத்து வச்சிருக்கு, பூண்டு எடுத்து வச்சிருக்குது. இதையும் வந்து தனியாக அரைச்சிக்கணும். வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து மட்டனை வேக வச்சு வச்சுருக்கோம். ஒரு 3-4 விசில் விட்டு மட்டனை வேக வச்சு இதில் வந்து இஞ்சி பூண்டு பிரியாணி மசாலா எல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். நம்ம மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இந்த மட்டன் பிரியாணிக்கு மட்டன் வந்து 1/2 கிலோ மட்டன் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கோம். இது வந்து ஒரு 7 டம்ளர் அளவுக்கு பிரியாணி அரிசி ஊற வச்சு வச்சுருக்கோம். சீரக சம்பா ரைஸ் ஊற வச்சு வச்சுருக்கோம். புதினா மல்லித்தழை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இனி தாளிச்சு விட்டுறலாம். இது வந்து பிரியாணி மசாலா நான் காட்டினால அதை அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து நெய் எண்ணெய் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு 100 மில்லி அளவுக்கு ஊற்றிருக்கிறோம். இப்போ இதில் வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இதையும் போட்டு தாளிச்சுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டு வெங்காயத்து கூடயே வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறோம். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக மாறி வரணும். அது கூட மஞ்சத்தூள் இப்போ சேர்த்திருக்கிறோம். ஒரு 3 தக்காளி வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். பாருங்க, இப்போ வந்து நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இனி அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். 1 2 3 4 4 ஸ்பூன் கரெக்டாக 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசம் வர வரைக்கும். மட்டன் கூட ஒரு ஸ்பூன் போட்டுருக்குறோம். 5 ஸ்பூன், 5 அதாவது 5 ஸ்பூன் கணக்கு வருது. போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இது வந்து ஒரு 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 டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். பிரியாணி மசாலா சேர்த்தலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவில் 1 2 3 3 ஸ்பூன் சேர்த்திருக்கோம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு பின்னாடி நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்திக்கலாம். மட்டன் மட்டும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை அளந்து ஊற்றிக்கணும். இப்போ அந்த 1/2 கிலோ மட்டன் வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இதில் மிச்சம் இருக்கிற அந்த தண்ணியை அதுக்கப்புறமா நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். பிரியாணிக்கு தண்ணி அளவு வைக்கும்போது ஊற்றிக்கலாம். போட்டு இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கணும்.
இது கூட நம்ம வந்து தயிர் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக தயிர் சேர்த்துனா தான் டேஸ்ட் கிடைக்கும். தயிர் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் லெமன் சாறு சேர்த்திக்கலாம். ஒரு லெமன் புளிஞ்சது சேர்த்திக்கிறோம். இதை நல்லா கலந்து விடணும். இப்போ தண்ணி சேர்த்திக்கிறோம். இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் கணக்கு இந்த மாதிரி தான் சேர்த்தணும். நீங்கள் எத்தனை டம்ளர் அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளந்து ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி சீரக சம்பா ரைஸ்க்கு. மட்டன் தண்ணி அளந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி வேணுங்கிறத தண்ணி பிடிச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நாங்கள் எவ்வளோ அரிசி போட்டுக்கிறோமோ அந்த தகுந்த மாதிரி நாங்கள் தண்ணி 10.5 டம்ளர் இப்போ ஊற்றுறோம். நாங்கள் ஒரு 10.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி அளவு கரெக்டாக இருந்தால் தான் வந்து பிரியாணி வந்து கரெக்டாக பொல பொலன்னு வரும். இல்லைன்னா ரொம்ப இதாயிரும். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு உப்பு போட்டுட்டு உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதி கொதி வந்துருச்சு. தண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொதி நல்லா வந்துருச்சு. இப்போ அரிசி போடலாம். நாங்கள் ஒரு 6.5 டம்ளர் அரிசி அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்போ அரிசி போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போடணும். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி முதல்ல புதினா போட்டால் இப்போ வந்து மேலால் மல்லித்தழை தூவிக்கலாம். அதான் நம்ம பிரியாணி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஆவி வர விட்டு நம்ம வெயிட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வெயிட் போட்டு 5 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் 20 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
20 நிமிஷம் கழிச்சுட்டு
ஆவி வந்துருச்சு, வெயிட் போட்டுக்கலாம்.
தெரியுதா?
தெரியுது. அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு 20 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கர் விசில்லாம் அடங்கிருச்சு. இப்போ மட்டன் பிரியாணி எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். ஆஹா, செம்மையாக வந்திருக்கு. இப்போ இதில் கலர் முடிஞ்சால் இதில் கலர்லாம் இல்லைன்னா அப்புறம் வேறு ஒரு இதில் கொட்டிக்கலாமா? கலரி விடுங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஆனால் குக்கர் ஃபுல்லாக இருக்குது. அதனால் இதை நாங்கள் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றலாமான்னு யோசிக்கிறோம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. வீடியோ பிடிச்சா like, share and subscribe friends.